பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மீதான சில தடைகள் அறிவிக்கப்பட்டது. அவர் பாராளுமன்றத்துக்கு புறநிலையான சொற்களை பாவித்திருந்தார் என்ற விடயங்கள் பெண்களுக்கு எதிரான வன்மங்களை கொண்டு வருவதையோ, ஒரு சமயம் சார்ந்து மார்க்கம் சார்ந்து இருக்கின்ற முஸ்லீம் சகோதரர்களுக்கு எதிரான வன்மங்களை கொட்டுவதையோ நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, நான் ஒரு முக்கிய விடயத்தை பதிவு செய்து கொள்ள வேண்டும். நேற்றைய தினம் இந்த சீருயர் சபையிலே சபாநாயகர் அவர்களால் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மீதான சில தடைகள் அறிவிக்கப்பட்டது. குறிப்பாக எட்டு நாட்களுக்கு அவருடைய பேச்சுக்கள் ஒலிபரப்பு செய்யப்படாமலும் கன்சார்ட்டிலே பதியப்படாமலும் வருவதற்கான செய்திகளை சபாநாயகர் அறிவித்திருந்தார். அவருடைய அன்பார்லிமெண்டரி வேர்ட் என்ற பதம் பாவிக்கப்பட்டது. அவர் பாராளுமன்றத்துக்கு புறநிலையான சொற்களை பாவித்திருந்தார் என்ற விடயங்கள் அது பாராளுமன்ற சபாநாயகர் இந்த சீருயர் சபையினுடைய தலைவர் பொறுப்பாளர் என்ற வகையில் அவர் எடுக்கும் முடிவுகளை அதற்கு கட்டுப்பட்டு நாங்கள் நடக்கிறோம். அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் சபையை பயன்படுத்தி பெண்கள் மீதான அல்லது பெண்களுக்கு எதிரான வன்மங்களை கொண்டு வருவதையோ அல்லது ஒரு சமயம் சார்ந்து மார்க்கம் சார்ந்து இருக்கின்ற முஸ்லீம் சகோதரர்களுக்கு எதிரான வன்மங்களை கொட்டுவதையோ நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் நினைக்கிறேன் எங்களுக்கும் முஸ்லீம் சகோதரர்களுக்கும் இடையில் ஒரு நீண்டகால தமிழ் பேசும் உறவாக, தமிழ் பேசும் மக்களாக ஒரு அந்யோன்ய உறவுண்டு. ஆனாலும் கடந்த யுத்த காலங்களில் ஏற்பட்ட மனக்கசப்புகள், அவர்களுக்கும் எங்கள் மீது காயங்கள் உண்டு, எங்களுக்கும் அவர்கள் மீதான காயங்கள் உண்டு. ஆனால் அவற்றை திரும்ப திரும்ப நாங்கள் ஆய்வு செய்வது அல்லது அதை தோண்டி பார்ப்பதல்ல இப்பொழுது நோக்கம். நாங்கள் தமிழ் பேசும் மக்களாக அவரவருடைய மார்க்கம், மதம், அவர்களுடைய சம்பிரதாயம், கலாச்சாரம், பண்பாடுகளை மதித்து நடக்கின்றவர்கள் என்ற வகையில் நாங்கள் அதற்கு எதிரானவர்கள் அல்ல. ஒரு காலமும் தமிழ் மக்கள் அதனை எதிர்க்கவும் இல்லை. அதே நேரம் அர்ச்சுனா அவர்கள் சில விடயங்கள் பேசிய விடயங்கள் தவறுகள் இருக்கலாம். அவ்வாறு தவறுகள் இருந்தால் ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் சார்பிலும் கூட நாங்கள் அதுக்காக மன்னிப்பு கேட்கிறோம். முஸ்லிம் மக்கள் அதனை பெரிய விடயமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பது எங்களுடைய மிக வினயமான வேண்டுகோள். ஆனால் இன்னொரு வகையிலே ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினராக அர்ஜுனா அவர்களுக்கான ஒரு தடை இந்த பாராளுமன்றத்திலே முதன் முதல் வந்திருப்பது நான் நினைக்கிறேன் அது ஒரு ஆரோக்கியமான விஷயமா என்று நான் பல தடவைகள் யோசித்ததுண்டு. நேற்றையிலிருந்து நான் ஒரு நீண்ட நேர யோசனைகளுக்கு பின்னர், ஆய்வுகளுக்கு பின்னர் இந்த பதிவை நான் செய்ய விரும்புகிறேன். மிக முக்கியமாக கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, நீங்கள் கூட ஒரு காலத்தில் யுஎன்பி அரசாங்கம் இருந்த காலத்தில் ஜே ஆர் ஜெயவர்தன பிரேமதாசா காலத்திலே எண்பத்தெட்டு எண்பத்தொன்பதுகளில் ஒரு ஜேவிபி போராளியாக கைது செய்யப்பட்டு உங்களுடைய கை நகங்கள் புடுங்கப்பட்டு சித்திரவதைகளுக்கு உட்பாக்கப்பட்ட ஒருவர் இன்று நீங்கள் பாராளுமன்றத்துக்கு வருகை தந்து முதல் தடவையாக வருகை தந்து இன்று சபையினுடைய சபாபீடத்தை தலைமை தாங்குகின்ற மனிதனாக மாறியிருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய அந்த ஐம்பது வருட பொறுமை, காத்திருப்பு, உங்களுடைய அந்த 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 உழைப்பு மக்களிடமிருந்து வந்தது இன்றைக்கு உங்களை இந்த சீருயர் சபையினுடைய முதலாவது ஆசனத்திலே இருத்தி இருக்கிறது. அதனால் தான் நான் பார்க்கிறேன் இந்த சபை எவ்வளவு மனிதர்களை கண்டிருக்கிறது, எத்தனை பேரை வந்து போய்கொண்டிருக்கிறார்கள். இருக்கிற பொழுது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மீதான குற்றம் என்பது நாளை இது இன்னும் எத்தனை பேர் மீது பாயலாம், யார் யாரை என்னென்ன வகைகளில் அடக்க முடியும், இது ஒரு தேசிய நல்லிணக்கத்துக்கு குந்தகமானது என்ற வார்த்தைகள் எங்களை சில தேடல்களை நோக்கி நகர்த்தி இருக்கிறது. குறிப்பாக நான் நினைக்கிறேன், பெரியசாமி சந்திரசேகரன் அவர்கள் இந்த பாராளுமன்றத்திலே பிரதி அமைச்சராகவும் இருந்தவர், ஒரு தமிழ் தேசியவாதி, கிளிநொச்சி மண்ணிலே ஒரு கலாச்சார மண்டபத்தை கட்டித்தந்த பெருமைக்குரியவர். மஹிந்த அரசாங்கம் காலத்திலே அவருடைய பெயரில் இருந்த அந்த கலாச்சார மண்டபத்தை அடியோடு பெயர் தெரிந்து விட்டார்கள் என்று அடையாளம் கூட இல்லை. அவ்வாறான ஒரு நல்ல மனிதன், தமிழீழ விடுதலை போராட்டத்தையும் மேதகு பிரபாகரன் அவர்களையும் நேசித்த ஒரு பெருமனிதன். அவ்வாறான சந்திரசேகரன் கைது செய்யப்பட்ட பொழுது, அவர் மீது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட பொழுது கூட இந்த சபையிலிருந்து யாரும் குரல் கொடுக்கவில்லை என்கிற ஒரு ஆதங்கம் நீண்ட நாட்கள் உண்டு. அந்த நிலைமையில் தான் நான் யோசித்து இந்த பதிவை மேற்கொள்கிறேன். மிக முக்கியமாக அப்பா பிள்ளை அமுதலிங்கம் அவர்கள் மீது நம்பிக்கையில்லா பிரேரணை இந்த சபையிலே கொண்டு வரப்பட்ட பொழுது, இந்த சீருயர் சபையிலே கொண்டு வரப்பட்ட பொழுது செல்டன் ரணராஜா என்கிற கண்டி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு சிங்கள சமூகத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் அவருக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணையை எதிர்த்தார். அதற்காக சிங்கள சகோதரர்கள் அவரை செல்டன் நடராஜா என்று அவருக்கு நக்கலடித்தார்கள், நையாண்டி செய்தார்கள். சௌமியமூர்த்தி தொண்டமான் அவர்கள் அந்த நேரம் அப்பா பிள்ளை அமுதலிங்கம் அவர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட பிரேரணையை எதிர்த்திருந்தார். அவர் ஒருவர் தமிழனாக எதிர்த்திருந்தார். செல்டன் ரணராஜா அவர்கள் ஒரு சிங்களவராக எதிர்த்திருந்தார். இது இந்த பால இந்த பாராளுமன்றத்தில் நடைபெற்றது. ஆனால் இது ஒரு காலகட்டத்திலே நடைபெற்ற விஷயங்கள். ஆனால் உங்களுக்கு தெரியும், நான் நினைக்கிறேன் கௌரவ உறுப்பினர் அவர்களே, நாற்பத்தி ஏழு வருடங்களுக்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஒரு தமிழ் அமைச்சரான மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்தவரை கொண்டு பாதுகாப்பு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வருகிற பொழுது ஜே ஆர் ஜெயவர்தன மிகவும் தந்திரமாக, அவர் இலங்கையிலே தந்திரம் மிக்க நரி தந்திரசாலி என்று சொல்லப்படுகின்ற ஒருவர், அவர் அமுதலிங்கம் அவர்களையும் சரி, அந்த நேரம் எங்களுடைய தமிழர் விடுதலை கூட்டணி சார்பாக பதினெட்டு பேரிலே ஒருவர் ராஜதுரை ஜே ஆர் ஜெயவர்தனோடு சென்றிருந்தாலும் கூட அவருடைய பக்கத்திலே பதினேழு பேர் அமுதலிங்கத்தோடு இருந்த பொழுது ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்கள் அமுதலிங்கத்துக்கு சொல்லியிருந்தார், மூன்று மாதங்களில் நான் மீளவும் இந்த சட்டத்தை திரும்ப எடுத்து விடுவேன், நீங்கள் இதை எதிர்க்க வேண்டாம். அந்த வரலாற்று தவறை அந்த நேரம் தமிழர் விடுதலை கூட்டணி செய்திருந்தது. அப்பா பிள்ளை அமுதலிங்கம் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தால் இருந்தார். பின்னர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த எங்களுடைய சம்பந்தனையாவும் அந்த நேரம் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார். ஆனால் அந்த நேரம் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை தமிழர்களாகிய நாங்கள் யாரும் எதிர்க்காமல் விட்டது ஒரு பெரிய வரலாற்று தவறு. அந்த வரலாற்று தவறு இன்றைக்கு நாற்பத்தி ஏழு வருடங்களாக பல ஆயிரம் உயிர்களை, பல்லாயிரக்கணக்கான உயிர்களை நாங்கள் காவு கொடுத்திருக்கிறோம். கோடிக்கணக்கான சொத்துக்களை இழந்திருக்கிறோம். பல மக்களை இழந்திருக்கிறோம். நாங்கள் இந்த மண்ணிலே இன்றும் அந்த தடை சட்டத்துக்கூடாக வதைபடுகிறோம். இது ஒரு மிக மோசமானது. நான் நினைக்கிறேன் கௌரவ உறுப்பினர்களை, நீங்கள் கூட எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதிலே அந்த பயங்கரவாத தடை சட்டத்துக்கு கீழே தான் நீங்களும் சித்திரவதைகளை அனுபவித்தீர்கள். ஆகவே இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வந்த தேவநாயகம் என்கிற தமிழரை வைத்தே இந்த சட்டத்தை இந்த சீருயர் சபையிலே சமர்ப்பித்து அதற்கு ஆதரவாக நூற்றி நாற்பத்தொரு பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்த ஜே ஆர் ஜெயவர்தன மிக தந்திரமாக கையாண்டிருந்தார். ஆனால் அந்த வரலாறுகள் மிக முக்கியமானது. இதனை நாங்கள் யாரும் மறந்துவிட முடியாது. அதே போலதான் நான் நினைக்கிறேன் சிறில் மத்தியூ அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டிலே இந்த பாராளுமன்றத்தில் இருந்த ஒரு அமைச்சராக கூட இருந்தார். சிறில் மத்தியூ அவர்கள் அந்த காலகட்டங்களிலே மிக மோசமாக தமிழ் இனத்துக்கு எதிராக தன்னுடைய வார்த்தைகளை கொட்டினார். தேசிய நல்லிணக்கத்துக்கு எதிராக அள்ளி வார்த்தைகளை வீசிக் கொண்டிருந்தார். ஆனால் அவர் மீது இந்த சபை ஒரு காலத்திலும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அவருடைய பேச்சுக்களை ஹன்சாட்டிலிருந்து நீக்கவில்லை. அவர் அவ்வாறு நடந்து கொண்டதுக்கான எந்த விடயங்களையும் கையாளாமல் போனதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன்.
உங்களுக்கு இன்னும் இரண்டு நிமிடங்கள் மாத்திரமே இருக்கின்றன.
மிக முக்கியமாக எனக்கு இன்னொரு நிமிஷம் தாருங்கள். மிக முக்கியமாக இந்த நாடாளுமன்றத்தில் பிர பிரதமராகவும் முழு நாடு தழுவிய மக்களால் ஜனாதிபதியாக ஆக்கப்பட்டவருமான ஜே ஆர் ஜெயவர்தன லண்டனிலிருந்து வெளிவரும் லண்டன் டெய்லி டெலிகிராப் என்ற பத்திரிகைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை பதினோராம் தேதி அளித்த நேர்காணல், அதாவது கருப்பு ஜூலைக்கு பன்னெண்டு நாட்களுக்கு முன் கூறிய வார்த்தைகளை எவ்வளவு இனவாத தமிழின அழிப்புக்கு காரணமாக இருந்ததை அறியலாம். மிக முக்கியமாக யாழ்ப்பாண மக்களின் அபிப்பிராயத்தை பற்றி எமக்கு எதுவும் கவலை இல்லை. அவர்களை பற்றி எம்மால் எதுவும் யோசிக்க முடியாது. அவர்களின் உயிர்களை பற்றியோ எங்களை பற்றி அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது பற்றியோ எமக்கு கவலை இல்லை. இவ்வாறு லண்டனிலிருந்து வெளிவருகின்ற டெய்லி டெலிகிராப் என்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை பதினோராம் தேதி ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்கள் அளித்த செவ்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து அரை நூற்றாண்டுக்கு மேலாக ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் இலங்கையின் அரசியலை வழிநடத்தி சென்ற ஒருவர், பல உயர் அமைச்சு பதவிகளை வகித்த ஒருவர், பிரதமர் பதவி வகித்த ஒருவர், ஒன்றுக்கு இரண்டு முறைகள் தொடர்ந்து ஜனாதிபதி பதவி வகித்த ஒருவர் இப்படி தமிழ் மக்களை இனப்படுகொலை செய்வதில் தமக்கு கவலை இல்லை என்று கூறியிருந்தார். நான் ஏன் பதிவு செய்கிறேன் என்றால், இவர்களெல்லாம் பேசிய பொழுது தேசிய நல்லிணக்கம் பற்றி, தேசிய இணக்கம் பற்றி அந்த நேரத்தில் இந்த சபையிலே எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கவில்லை. அதனால் தான் நான் இதனை குறிப்பிட விரும்புகிறேன். கரு ஜெயசூரிய அவர்கள் சென்ற பாராளுமன்றத்திலே சபாநாயகராக இருந்த பொழுது இதே நீங்கள் இருக்கிற சபையிலே தூளடித்தார்கள், இருந்த புத்தகங்களை தூக்கி எறிந்தார்கள், வணக்கம் செலுத்துகின்ற சத்தியம் செய்கின்ற புத்தகங்களை கூட தூக்கி எறிந்தார்கள், மிக மோசமாக நடந்து கொண்டார்கள். ஆகவே நான் உங்களிடம் சொல்ல, டி பி விஜயதுங்க ஒரு காலத்தில் ஜனாதிபதியாக இருந்தார் பிரேமதாசாவுக்கு பிறகு. அவர் சொன்னார், நாங்கள் சிங்களவர்கள் எல்லாம் ஒரு மரம் என்றால் தமிழர்கள் நீங்கள் கொடி போல எங்களில் படலாமே தவிர நீங்கள் மரமாக கூடாது, மரமாக நினைக்க கூடாது என்று சொன்னார். எவ்வளவு வக்கிரமான வார்த்தைகள். ஆகவே ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதிகளாக இருந்தவர்கள், பிரதமராக இருந்தவர்கள், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பிரதமராக இருந்தவர்கள் இந்த நாட்டிலே எவ்வாறு இனவாதத்தை தூண்டினார்கள், தேசிய நல்லிணக்கத்துக்கு எதிராக செயல்பட்டார்கள்.
உங்களுடைய நேரம் நிறைவடைகின்றது.
அதனால் தான் நான் இதனை குறிப்பிடுகிறேன். ஏனென்றால் நான் ஒரு ஒரு இறுதியாக ஒரு வார்த்தை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நடுப்பகுதியிலே மக்கள் வங்கியினுடைய மக்கள் வங்கியால் வெளியிடப்படுகின்ற பொருளியல் நோக்கு என்கிற ஒரு பத்திரிகை, ஒரு சஞ்சிகை வெளிவருவது. அந்த பொருளியல் நோக்கிலே அப்பொழுது இருந்த ஈழப்புரட்சி அமைப்பு ஈரோஸ் என்கிற அமைப்பின் ஸ்தாபகர்கள் ஒருவரும் பின்னாளில் தமிழீழ விடுதலை புலிகளில் மூத்த உறுப்பினருமாக இருந்த பாலகுமாரன் அவர்கள் சொன்னார், இது சமாதானத்துக்கான ஒரு கடைசி சந்தர்ப்பம் என்று, இந்த காலம் சமாதானத்துக்கான ஒரு கடைசி சந்தர்ப்பம் என்று. அந்த பாலகுமாரனுடைய வார்த்தைகள் இன்று எவ்வளவு நாட்களை கடந்திருக்கிறது. ஆகவே நான் குறிப்பிட விரும்புகிறேன், மிக முக்கியமாக ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் முடிக்கிறேன் முடிக்கிறேன்.
உங்களுடைய காலம் நிறைவடைகின்றது.
ஆகவே தயவு செய்து கௌரவ உறுப்பினர் அவர்களே, நான் அர்ச்சுனா ராமநாதன் என்கிற ஒருவருடைய விடயத்திலே சபாநாயகர் எடுக்கும் முடிவுகளுக்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம். ஆனால் கடந்த காலங்களிலும் இந்த சபையில் தமிழர்களுக்கு எதிராக ஒரு விடயம் வருகிற பொழுது அது கருத்திலே கொள்ளப்படவில்லை. தமிழரான அவருக்கு வருகிற பொழுது நாங்கள் பேசாமல் இருப்பது ஒரு வரலாற்று தவறாகும் என்பதால் நான் இதனை பதிவு செய்கிறேன். நன்றி.